இன்னைக்கு நம்ம 108 மெது வடை ரெடி பண்ண போறோம். 108 மெது வடைனா அது ரொம்ப பெரிய நம்பர் தான் இல்லையா? நம்ம வீட்டுல யூஸ்வலா இவ்வளோ வடைலாம் நம்ம ரெடி பண்ண மாட்டோம். இதை நம்ம வந்து ஒரு கடவுளுக்கு வடை மாலையா சாத்த போறோம். எப்படி பண்றோம்னு நம்ம பார்க்கலாமா? ஹலோ மக்களே, welcome to Malli Milaga channel. இப்போ நம்ம இந்த வடை ரெடி பண்றதுக்கு உளுந்து வந்து வெள்ளை உளுந்தா எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை உளுந்து வந்து எவ்வளவு குவான்டிட்டி எடுத்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒரு 700ல இருந்து 800 கிராம் அளவு எடுத்திருக்கோம். நம்ம பண்ண போற வடை வந்து ஒரு மீடியம் சைஸ்ல இருக்கிற மெது வடை பண்ண போறோம். அதனால வந்து நம்ம உளுந்தோட அளவை 700ல இருந்து 800 கிராம் எடுத்திருக்கோம். இதுல நம்ம நிறைய வந்து கார்னிஷிங்கும் பண்ண போறோம். அதாவது அதுல நிறைய பொருட்களும் சேர்க்க போறோம். அதனால உளுந்தோட அளவு வந்துட்டு இந்த அளவு எடுக்கும்போது நம்மளுக்கு கரெக்டா இருக்குங்க. இதை வந்து நல்லா ஒரு 2ல இருந்து 3 தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இந்த வடையில போடுறதுக்கு வந்துட்டு காரத்துக்கு 10ல இருந்து 15 பச்சை மிளகாய் எடுத்துட்டு சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்க வந்துட்டு அதிகமா காரம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க இதோட அளவை வந்துட்டு கூடவோ குறையவோ வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம ஊற வச்சிருக்கிற உளுந்தை வந்து குறைஞ்சபட்சம் 3 மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மேக்சிமம் நீங்க 1 நைட் கூட சோக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப நம்ம யூஸ் பண்ற கிரைண்டர் வந்து பாத்தீங்கன்னா டேபிள் டாப் கிரைண்டருங்க. அதாவது நான் இந்த வீடியோல காமிச்சிருக்கிற மாதிரி இந்த சின்ன கிரைண்டர்ல தான் நம்ம அரைக்க போறோம். அதனாலதான் வந்து இந்த உளுந்த 2 பேட்சா ஊற வச்சு நாங்க எடுத்திருக்கோம். உங்க வீட்டுல பெரிய கிரைண்டரா இருந்துச்சுன்னா நீங்க அப்படியே அந்த 700 கிராம் உளுந்தையும் ஒரே டைம்லயே நீங்க அரைச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க வந்துட்டு உளுந்து ஊற வைக்கும் போது கொஞ்சம் வந்து அதோட அந்த உளுந்தோட கொஞ்சம் தண்ணி மேல இருக்கிற மாதிரி அளவு தண்ணியை ஊத்தி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஊறினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா லைட்டா தண்ணி இருக்கும். அப்படி இருந்தா மட்டும் அதோட நீங்க சேர்த்து வந்து கிரைண்டர்ல போடலாம். நிறைய தண்ணி இருந்துச்சுன்னா ரொம்ப தண்ணியோட ஃபர்ஸ்டே நீங்க உளுந்து போட்டு அரைச்சிடக்கூடாது. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் தெளிச்சு விடணுங்க. ஃபர்ஸ்டே நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, அது நம்மளுக்கு வடை வந்துட்டு சரியா வராது. இப்ப இந்த உளுந்து வந்து கொஞ்சம் நான் இதுல காமிச்சிருக்கிற மாதிரி அரைஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம நறுக்கி வச்சிருக்கிற பச்சை மிளகாயை போட்டு அரைச்சு எடுத்துக்கலாங்க. நீங்க அரைக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிரைண்டர் ஸ்டக் ஆகும். ஏன்னா நம்ம நிறைய தண்ணி ஃபர்ஸ்டே ஊத்தல. இங்க பாருங்க, லைட்டா அந்த உள்ளங்கையில போட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து தெளிச்சு விட்டு நம்ம அரைச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் மாவை வந்து எடுத்து எடுத்து விட்டுக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்துட்டோம்னா ரொம்ப தண்ணி ஆயிடுங்க. அதனால வந்துட்டு லைட்டா இந்த மாதிரி தெளிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுல வந்து ஓரளவுக்கு நல்லா அரைஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்க உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பை வந்து இப்போ சேர்த்துக்கோங்க, ஃபர்ஸ்டே சேர்த்துறாதீங்க. நல்லா இந்த மாதிரி அரைஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு நடுவுல நம்ம வந்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் நறுக்கி வச்சிருந்தோம் இல்லையா, பச்சை மிளகா சேர்த்துட்டோம். வெங்காயம் வந்து நறுக்கி எடுத்துக்கணும். ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை எடுத்து தோல் உரிச்சு நறுக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலையும் நம்ம இதுல போட போறோம். நம்ம பாத்தீங்கன்னா உளுந்தோட அளவு கம்மி பண்ணியிருக்கோம். இதுல சேர்க்கிற பொருட்கள் வந்துட்டு நிறைய இருக்கு. ஏன்னா வந்து இதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. பொதுவா உளுந்த வடையில பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து இந்த கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் சேர்க்க மாட்டாங்க, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். நீங்க இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லா டேஸ்டாவும் இருக்கும், அதே சமயம் வந்து ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. கொத்தமல்லியிலலாம் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்கு. இதை நம்ம வேற ஏதாவது சாம்பார்ல அந்த மாதிரி போட்டோம்னா அது எல்லாம் வந்து எடுத்து போட்டுருவாங்க. இந்த மாதிரி நீங்க சேர்க்கும் போது நல்லா சின்ன சின்ன பீஸா நறுக்கி சேர்க்கும் போது இதை வந்துட்டு ஒவ்வொன்றா எடுத்துட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால வந்து இதுல நிறைய நம்ம சேர்க்கும் போது சாப்பிட்றதுக்கும் நம்மளோட உடம்புக்கு போய் சேரும், ஹெல்த்துக்கும் நல்லது, அதே சமயத்துல டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். கருவேப்பிலையும் வந்துட்டு நீங்க நல்லா உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதா வந்து பொடி பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை நறுக்குறீங்க, தோல் உரிக்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரி தோல் உரிக்கும் போது அதை வந்து தண்ணியில போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியில போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை வந்துட்டு நீங்க பொடி பொடியா கட் பண்ணி அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க இதுல வந்து பெரிய வெங்காயம் கூட சேர்க்கலாம். பெரிய வெங்காயம் எடுத்தாலுமே அதையும் நல்லா உங்களால முடிஞ்ச அளவுக்கு பொடி பொடியா கட் பண்ணி இதுல சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது நான் எப்பவும் சொல்ற மாதிரி இது இன்னும் டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம நார்மலா பெரிய வெங்காயம் யூஸ் பண்றதை விட இந்த சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது இது ஹெல்த்துக்கும் நல்லது, அதே சமயத்துல வந்து உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட மாவு வந்து நல்லா அரைஞ்சு வந்துருச்சு. இது பாருங்க, நல்லா ஃபிளஃபியா அரைஞ்சு வந்துருச்சு. இது நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு அது வந்து கொர கொரன்னு தெரியாது, நல்லா அரைஞ்சு வந்திருக்கும், நல்லா மை போல அரைஞ்சு வந்திருக்கும். நீங்க இப்ப மாவு எடுக்கிறத பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நல்லா அழகா பால் பாலா வந்துட்டு நல்லா உங்களுக்கு புஷ்ஷுன்னு வந்து வரும். இந்த ஸ்டேஜ்ல தான் நீங்க மாவை வந்து வலிச்சு எடுத்துக்கணும். ஓகேவா? இது நல்லா இந்த ஏரேஷனோட நல்லா ஃப்ளஃபியா அரைஞ்சு வரணும். நீங்க தண்ணியோட அளவு வந்துட்டு இதுல ரொம்ப முக்கியம். நீங்க அதிகமா சேர்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி ஆயிடும், கம்மியா சேர்த்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லா மை போல அரைஞ்சு வராது. அதனால தண்ணியோட அளவு வந்துட்டு ரொம்ப முக்கியம். இங்க பாருங்க, இதுல காமிச்சிருக்கிற மாதிரி இந்த பதத்துல அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுல நம்ம நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது கூடவே வந்து ஒரு 3ல இருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா வந்துட்டு திக்கா இருந்துச்சுன்னா நீங்க இந்த அரிசி மாவு அளவு கம்மி பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்க தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமா சேர்த்துட்டீங்க, கொஞ்சம் தண்ணியா இருக்கு மாவு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து இதுல ஒரு 5-6 ஸ்பூன் கூட நீங்க அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நல்லா உங்களுக்கு வந்து இது நல்லா உங்களுக்கு மாவு வந்து கெட்டி பண்ணி கொடுக்கும். இப்ப பாருங்க, நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கிறோம். இதே மாதிரி நீங்க இதுல கலக்கும் போது ரொம்ப வந்து ஃபோர்ஸா பண்ணாம பொறுமையா பண்ணி எடுத்துக்கோங்க. இது நான் உங்களுக்கு ஸ்பீட்ல காமிக்கிறதுனால வேகமா தெரியுது. நீங்க பொறுமையா பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மாவை போட்டு ரொம்ப அடிக்கும் போது அதுல இருக்கிற ஏர் ஃப்ளோ வந்துட்டு போயிடும், அந்த ஏரேஷன் போயிடும். அதனால அந்த ஃபிளஃபினஸ் போயிடும். உங்களுக்கு ரொம்ப வந்து நீங்க எடுக்கும்போது வடை சுட்டு எடுக்கும்போது அது வந்து ரொம்ப கல்லு மாதிரி இருக்கும். அதனால வந்து பொறுமையா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப போட்டு மாவை அடிக்க கூடாது. இப்போ ஒரு சின்ன பாலா எடுத்துட்டு லைட்டா ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு நீங்க வந்து ஒரு ஓட்டை போட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் நீங்க போட்டு எடுத்துக்கலாம்.
இப்ப பாருங்க, நம்ம வீட்டுல நார்மலா யூஸ் பண்ற ஒரு கடாயில தான் நம்ம போட்டு எடுக்கிறோம். இந்த மாவு வந்துட்டு நீங்க அரைச்சி எடுக்கும்போது ஒரு கொஞ்சமா ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சு அந்த மாவை ஒரு சின்ன பாலா போட்டீங்கன்னா அந்த மாவு வந்துட்டு மிதந்து வரணும். அப்படி மிதந்து வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாவு வந்து கரெக்டான பதத்துல இருக்குன்னு அர்த்தம். யூஸ்வலாவே வந்துட்டு உளுந்து மாவு மிதந்து வரும். உங்களுக்கு வந்துட்டு தண்ணி அதிகமா இருந்தாலோ இல்ல வந்துட்டு நீங்க ஆட் பண்ற அரிசி மாவு அதிகமா இருந்தாலோ அது கொஞ்சம் உள்ளார போகும். அதனால வந்துட்டு நீங்க அதை சும்மா நீங்க டெஸ்ட் பண்ணி பாத்துக்கலாம். அது வந்து நல்லா ஏர் ஃப்ளோவோட ஃப்ளஃபியா இருக்கான்னு நீங்க டெஸ்ட் பண்ணி பாத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம வந்து ஒரு 10 வடை வந்து இதுல போட்டிருக்கோம். இந்த மாதிரி மீடியம் சைஸ் வடை நீங்க செய்யறதா இருந்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கிற குவான்டிட்டி வந்துட்டு உங்களுக்கு கரெக்டா இருக்குங்க. நல்லா ரெண்டு பக்கமும் பொன்னிறமா வர அளவுக்கு நீங்க வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா பொன்னிறமா வந்தோடனே நீங்க வந்துட்டு அதை எண்ணெயெல்லாம் வடிச்சு எடுத்துட்டு ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து 108 வடைனா நிறைய பேர் யோசிப்பாங்க இல்லையா, இது எப்படி வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், எப்படி இந்த 108 வடைங்கிறது ரொம்ப பெரிய நம்பர், இது எப்படி நம்ம செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க இந்த மாதிரி பேட்ச் பேட்சா நீங்க பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கும். அதே சமயம் வந்துட்டு நீங்க இந்த வடை ரெடி பண்ணி எடுக்கிற கடாய் வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பெரிய கடாயா எடுத்துக்கோங்க. ஏன்னா சின்ன கடாயில நம்ம வச்சு கொஞ்சம் கொஞ்சமா போட்டு எடுக்கும்போது இன்னும் நம்மளுக்கு டைம் டேக்கிங்கா இருக்கும். நீங்க ஓரளவுக்கு இது வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் கடாய் தான். இதுல வந்து நம்ம 10 வடை போட்டிருக்கோம். எப்போ ஆயில் ஃபுல்லா இருக்கும்போது நம்ம 10 வடை போட்டிருக்கோம். இந்த மாதிரி எடுக்கும்போது நீங்க ஒரு 10 to 11 times வந்து இதே மாதிரி போட்டு எடுத்தீங்கனாலே உங்களுக்கு இந்த கவுண்ட் வந்துட்டு நீங்க செஞ்சு முடிச்சிருவீங்க. இப்ப நம்ம நெக்ஸ்ட் பேட்ச் ஆஃப் வடை போடுறோம். உங்களுக்கு வந்துட்டு இந்த 108 வடைனா சில பேர் வந்து இல்ல இது சும்மா ஒரு பேட்ச் 2 பேட்ச் போட்டுட்டு கடையில வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் உங்களுக்கு இந்த வீடியோல வந்துட்டு நான் ஃபுல்லுமே வந்துட்டு அந்த ஃபுல் ப்ராசஸுமே காமிச்சிருக்கேன். ஜஸ்ட் இது வந்து உங்களுக்கு ஸ்பீட்ல காமிச்சிருக்கேன். ஓகே, இப்ப நான் வந்துட்டு 108 வடைன்னு சொன்னேன் இல்லையா, அந்த 108 வடைனா இது உங்களுக்கு வந்துட்டு நீங்க ஃபர்ஸ்டே நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து ஏதோ நம்ம கடவுளுக்கு தான் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்துட்டு நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்க, கரெக்ட் தான். நம்ம வந்து இது வந்து வடை மாலையா ரெடி பண்ணி எடுத்துட்டு பைரவருக்கு தான் கொண்டு போய் சாத்த போறோம். இப்ப நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி நம்ம வடை மாலை அப்படிலாம் போகும்போது அதுவும் கவுண்ட் வந்துட்டு நிறைய இருக்கும்போது கண்டிப்பா மெஜாரிட்டி வந்து கடையில தான் போய் வாங்குவாங்க. ஆனா இதை நம்ம வீட்லயே ரெடி பண்ணி எடுக்கும்போது அது இன்னும் நம்மளுக்கு வந்து மனசுக்கு நிறைவா ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும் இல்லையா? நம்ம வீட்டுல நம்ம கைப்பட ஒரு பொருளை செஞ்சுட்டு போய் நம்ம கடவுளுக்கு வந்து கொடுக்குறோம், இல்ல நம்மளோட வேண்டுதலை வந்து நம்ம கையாலேயே நம்ம செஞ்சு அதை வந்து நிறைவேத்துறோம் அப்படிங்கும்போது அது நம்மளுக்கு இன்னும் ஒரு சந்தோஷம் கொடுக்கும் இல்லையா? ஆனா நிறைய பேருக்கு வந்து இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா 108ங்கிறது வந்துட்டு ஒரு சின்ன கவுண்ட் கிடையாது, இது கொஞ்சம் பெரிய கவுண்ட்டுங்கிறதுனால இது எப்படி செய்ய முடியும் நம்மளால அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமா இருக்கும். நீங்க வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா பேட்ச் பை பேட்சா பண்ணி உங்களுக்கு அதோட குவான்டிட்டி அப்புறம் வந்து அதோட ப்ராசஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க ஈஸியா பண்ணி எடுத்துக்கலாம். இதுல ஒன்றும் உங்களுக்கு கஷ்டம் இருக்காது. ஏன்னா வந்து நீங்க மொத்தமா போட்டு சம்டைம்ஸ் உங்களுக்கு அளவு தெரியாம போட்டு அது என்டையரா வந்து சரியா வராம மாவு சரியா வராம வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற பயம்லாம் உங்களுக்கு இருக்கும். ஆனா நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கிற மாதிரியே நீங்க எல்லாமே கரெக்டா இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணீங்கன்னா நீங்க ஸ்மூத்தா வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு நீங்க போட்டு எடுத்துக்கலாம். இப்ப எண்ணெயோட அளவு வந்து கம்மியாயிருக்கு, அதனால வந்து நம்மளால இதுல 10 பேட்ச் போட முடியாது. நம்ம இதுல முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் நெருக்கி நெருக்கி போட்டு எடுத்துக்கலாம். ஒன்னோட ஒண்ணு ஒட்டுச்சுனாலும் நீங்க ஒண்ணு வந்துட்டு ஃபீல் பண்ண தேவையில்ல, லைட்டா நீங்க நவுத்தி விட்டுட்டு போடுங்க. அப்படி ஒட்டுச்சுனாலும் நம்ம கடைசியா வந்து பிரிச்சு எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, நம்ம கடைசியா வந்துட்டு எடுக்கும்போது லைட்டா நவுத்தி விட்டாலே அது நவுந்து வந்துரும். இது வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா தான் உங்களுக்கு இருக்கு. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்ச் ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த மாவு அந்த வடை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணி எடுத்துட்டோம். இப்ப லாஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் பேட்ச்ல இருக்கிற லாஸ்ட் தான் போயிட்டு இருக்குது. ஒரு ஃபர்ஸ்ட் பேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40 வடை கிட்ட வந்திருக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து நெக்ஸ்ட் பேட்சுக்கான மாவு வந்து நம்ம ரெடி பண்ண போறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம 2 பேட்ச் மாவு ரெடி பண்றதுனால நீங்க ஃபர்ஸ்டே வந்து 2 பேட்ச் மாவையும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்க வேணாம். நீங்க ஃபர்ஸ்ட் அரைச்சி எடுத்துட்டு அந்த வடை போட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த டைம்ல அடுத்த பேட்ச் உளுந்த வந்து நீங்க போடுங்க கிரைண்டர்ல. ஃபர்ஸ்டே போட்டு அந்த மாவை எடுத்து வச்சிட்டீங்கன்னா அந்த மாவு வந்துட்டு அப்படியே நீங்க மூடி வைக்கும் போது அது அதோட ஃபிளஃபினஸ் வந்துட்டு குறையறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால வந்து ஒரு இன்பிட்வீன்ல அந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் வடை நம்ம எண்ணெயில போட்டு பொரிச்சிட்டு இருப்போம் இல்லையா, அந்த டைம்ல இன்பிட்வீன்ல போட்டீங்கன்னா அது பாட்டுக்கு உளுந்து பாட்டுக்கு அரைச்சிட்டு இருக்கும். நம்ம லைட்டா வந்துட்டு தண்ணி தெளிச்சு விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரியே தாங்க, உளுந்து போட்டு பச்சை மிளகா போட்டு அரைச்சி எடுத்துட்டு அப்புறம் கடைசியில உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம நறுக்கி வச்சிருக்கிற பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நம்ம கலந்து எடுத்துக்கிறது தான். நமக்கு தேவையான அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம போடுற கவுண்ட் வந்து அதிகம், அதனால நம்ம எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்துட்டு நிறைய எண்ணெய் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒரு பேட்ச்லயே ஒரு 10 வடை வந்து போட்டு எடுத்துக்க முடியும். அதனால வந்து எண்ணெயோட அளவு வந்து அதிகப்படுத்திருக்கோம். நீங்க உட்காந்து போடுறீங்க, பொறுமையா போடுறீங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு அதுல இருக்கிற ஆயிலே நீங்க ஃபுல்லா போட்டு எடுத்துக்க முடியுது. ஏன்னா ஒரு 1 லிட்டர் ஆயில் தான் ஃபர்ஸ்ட் நம்ம ஊத்தணும். இப்ப எக்ஸ்ட்ராவா ஒரு வந்துட்டு ஒரு 1/4 லிட்டரும் ஊத்திருக்கோம்.
ஓகேவா? இப்போ நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா போட்டு இதை எடுத்துக்கோங்க. அண்ட் வந்து இந்த வடை மாலை வந்து நம்ம எந்த கடவுளுக்கு வந்து சாத்த போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருச்சியில இருக்கிற குரு ஹரிச்சந்திர கால பைரவர் கோவில்ல இருக்கிற பைரவருக்கு தாங்க நம்ம இந்த வடமாலை சாத்த போறோம். அங்க வந்து இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா மயானத்துலதான் லொக்கேட் ஆயிருக்கு. ஆனா எந்த பயமுமே கிடையாது. இப்ப ரொம்ப பாப்புலரான கோவிலா இருக்கு. நிறைய மக்கள் வந்துட்டு போறாங்க. இங்க இருக்கிற பைரவரும் ரொம்ப பவர்ஃபுல்லான bairavar. நீங்க கண்டிப்பா உங்களோட வேண்டுதலை வச்சீங்கன்னா கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பாரு. இப்ப நம்ம பைரவருக்கு தான் இந்த வடை மாலை சாத்த போறோம். இந்த வடை எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு ஒரு பேப்பர்ல போட்டு நல்லா ஆற விட்டுறலாம். நம்ம பேட்ச் பை பேட்சா பொரிச்சு எடுத்ததுனால நம்மளுக்கு வந்துட்டு இது ரொம்ப சீக்கிரமாவே முடிஞ்சிருச்சுங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம 108 வடை ரெடி பண்ணியாச்சு. இந்த 108 வடைங்கிற போது வந்துட்டு ரொம்ப வெயிட்டா இருக்கிறதுனால நீங்க மாலை கோக்குறதா இருந்துச்சுன்னா நல்லா திக்கான நூல்ல வந்து கோத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோட கடைசியில நான் பைரவருக்கு வடமாலை சாத்திருப்போம்ல, அதையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம Malli Milaga சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூட ஷேர் பண்ணுங்க. இந்த போட்டோல காமிச்சிருக்கிற பைரவருக்கு தான் நம்ம மாலை சாத்தியிருக்கோம். நன்றி.